அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயக பட ரிலீஸ் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. அந்த படம் எந்த அளவுக்கு, அந்த படம் வெளிவரும் காலம் அவருக்கு யோகமாக இருக்கும், சிறப்பாக எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். அவருடைய ஜாதக அடிப்படையில், தளபதி விஜய் ஜாதக அடிப்படையில் பாருங்கள். அவருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த ஒன்பதாம் தேதி வந்து சுக்கிர தசை சிறப்பாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சினிமா துறைக்கான அந்த தசை நடக்கிறது, அது சிறப்பு. ராகு புக்தி, ராகுவும் யோகா ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்கிறார், அதுவும் சிறப்பு. சந்திரன் சந்திரன் லக்னாதிபதி பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை எல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய காலம் வருகின்ற நவம்பர் பதினேழாம் தேதி முதல் அவருக்கு தொடங்குகிறது. சந்திரன் அந்த அரசு விஷயங்கள்ல தடைகள் எல்லாமே விலகப் போகிறது நவம்பர் பதினேழு முதல். அப்ப சந்திரன் பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் லக்னாதிபதி அந்தரம். சனி சனி வந்து லாஸ்டாக அவர் இருக்கிறார். அடுத்து குரு இருக்கிறார். அப்போ இந்த மூவரும் சுக்கிரன், ராகு, சந்திரன் இவர்கள் எண்பது சதவீதம் அந்த நாளில் ஒன்பதாம் தேதி எண்பது சதவீத யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அந்த ஜனநாயகன் படம் வெளியே வரக்கூடிய அந்த ஒன்பதாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை எண்பது சதவீத யோக காலமாகவும், இருபது சதவீதம் மட்டும் அந்த முதல் இரண்டு நாள் சின்ன சின்ன சில விமர்சனங்கள் வரக்கூடிய அந்த படத்தை சார்ந்த விஷ விஷயங்களில் விமர்சனங்கள் பலர் வந்து அந்த படம் சார்ந்த விஷயங்களில் சில அரசியல் ஏதாவது ஒரு வகையில் விமர்சனங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அது மட்டும் ஒரு சிறிதளவு இருபது சதவீதம் நடைபெறும் முதல் இரண்டு நாள் ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும். அதற்கு பிறகு பத்தாம் தேதிக்கு மேல் பதினொன்றாம் தேதியிலிருந்து அந்த பொங்கல் பொங்கலுக்கு பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினொன்று ஜனவரியிலிருந்து இந்த சனியும் போய் விடுகிறார். சனியுடைய முடிஞ்சு புதன் வந்து விடுகிறார். அப்போ அந்த ரெண்டு நாள் அந்த சில விமர்சனங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் அது விலகி எல்லாமே யோகமாக நூறு சதவீத யோகமாக தொடர்ந்து படம் சிறப்பாக எல்லாமே சூப்பராக எல்லாரும் அனைவராலும் போற்றக்கூடிய வகையில் அவருக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய வகையில் சிறப்பாக ஒரு வெற்றியை அடை அடையப் போகிறது. மக்கள் ஆரவாரத்துடன் அந்த படத்தை பார்த்து மகிழக்கூடிய அந்த அனைத்து காலமும் அவருடைய தசாபுக்தி அந்த அடிப்படையில் சிறப்பாக இருக்கிறது. எனவே அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த முதல் இரண்டு நாள் மட்டும் கொஞ்சம் சில விமர்சனங்கள் மட்டும் ஏற்படும். அந்த படம் சார்ந்த விஷயங்களில் சில விமர்சன கருத்துக்களை மட்டும் சிலர் சொல்லுவார்கள். அது இருபது சதவீதம் மட்டும் சில டிஸ்டர்ப் தவிர மீதி எண்பது சதவீதம் முதல் இரண்டு நாள் யோகமாகவே இருக்கிறது. முதல் இரண்டு நாள் கழித்து மூன்றாம் நாள் ஜனவரி பதினொன்று முதல் முழு எந்த ஒரு விமர்சனம் இல்லாமல் சூப்பராக யோகமாக யோக காலமாக அந்த திரைப்படம் வெளிவரும் காலம் சிறப்பாக வெளிவந்து சிறப்பாக புகழை அடைய போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.